கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், டோக் நிக்கோலஸ் என்பவர் இந்தியாவிற்கு மிஷனரியாக வந்தார். அவர் இந்திய மொழியை கற்க ஆரம்பித்த போது அவருக்கு காச நோய் டியூபர்குலோசிஸ் பிடித்தது. அதனால் அவர் ஒரு டிபி சானட்டோரியத்தில் இருக்க நேர்ந்தது. அந்த இடம் மிகவும் அழுக்காகவும் அசுத்தமாகவும் இருந்தது. அநேக வியாதியஸ்தர்களும் இருந்தனர். அந்த இடத்தில் பல நோயாளிகளுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று ஆர்வத்தோடு அவர்களுக்கு சுவிசேஷ கைப்பிரதிகளை கொடுக்க ஆரம்பித்தார். அவர் அப்படி கொடுக்க ஆரம்பித்த போது அதை ஒருவரும் வாங்க முன் வரவில்லை. புத்தகங்களை கொடுத்தாலும் அதையும் யாரும் வாங்கவில்லை. அவர்களுடைய மொழி தெரியாததால் அவர்களோடு பேசவும் முடியவில்லை. ஆகவே மிகவும் சோர்ந்து போனார். அவருக்கு இருந்த வியாதியினால் அவர் வெளியே செல்லவும் முடியாத நிலை. உள்ளே இருப்பவர்களுக்கும் அவர் பிரயோஜனமற்றவராய் வாழ்நாளை கடத்த வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஒவ்வொரு நாளும் இரவு இரண்டு மணி அளவில் அவர் டிபி வியாதியினால் இரும்ப ஆரம்பித்து தொடர்ந்து இரும்பிக் கொண்டே இருந்தார். அப்போது அவர் தூரத்தில் ஒரு வயதான மனிதர் தன் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க முயற்சித்து முடியாமல் தவித்து பிறகு தன் படுக்கையில் மீண்டும் விழுந்து அழுதபடியே படுத்து கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த மனிதர் மிகவும் தளர்ந்து பலவீனமாய் இருந்தபடியினால் அவரால் எழுந்து பாத்ரூமுக்கு போக முடியவில்லை. ஆனால் படுக்கையிலே சிறுநீர் கழித்து அதனால் அங்கிருந்த நர்சுகள் அவரிடம் முகம் சுளித்து மற்ற நோயாளிகள் அதனால் வரும் துர்நாற்றத்தினால் அவரை இழிவாக பேசுவதையும் நிக்கோலஸ் பார்த்தார். அடுத்த நாள் மீண்டும் அவர் இரவில் இரும்ப ஆரம்பித்த போது அந்த வயதான மனிதர் மீண்டும் எழுந்திருக்க ஆரம்பித்து முடியாமல் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். அப்போது நிக்கோலஸ் தன் படுக்கையை விட்டு எழுந்து அந்த வயதான மனிதரிடம் போய் அவர் ஒரு குழந்தையை போல தூக்கி பாத்ரூமுக்கு கொண்டு சென்று அவர் சிறுநீர் கழிக்க உதவி செய்து மீண்டும் அவரை படுக்கையில் கொண்டு வந்து கிடத்தினார். அப்போது அந்த வயதான மனிதர் அவரை பிடித்து முத்தமிட்டு நன்றி என்று சொல்வதை கண்டார். அடுத்த நாள் காலையில் மற்ற நோயாளிகள் அவரிடம் வந்து அவர் கொடுத்த கைப்பிரதிகளை வாங்கி வாசிக்க ஆரம்பித்தனர். அவரிடம் தேவனை குறித்த விளக்கங்களை கேட்க ஆரம்பித்தனர். அங்கிருந்த டாக்டர்களும் நர்சுகளும் நோயாளிகளும் அவர் அங்கு இருந்த நாட்களில் கர்த்தருக்குள் வழி நடத்தப்பட்டனர். அவர் செய்த ஒரே ஒரு காரியம் அந்த வயதான மனிதரை பாத்ரூமுக்கு கொண்டு சென்றது தான். அதை யார் வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். ஆனால் அதை யாரும் செய்ய முன் வரவில்லை. ஏனென்றால் அன்பு அந்த இடத்துல இல்லை. அவர் அங்கு தன் கைப்பிரதிகளை கொடுத்து செய்ய முடியாததை, பெரிய பிரசங்கத்தை கொண்டு செய்ய முடியாததை, தன்னிடம் உள்ள பொருட்களை கொடுத்து செய்ய முடியாததை ஒரு சிறிய தியாகமாக செய்த காரியம் ஒரு பெரிய காரியத்தை செய்தது. அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பாகவே இருக்கிற தேவனின் அன்பை இந்த உலகத்தில் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மனித குலத்திற்கு கொண்டு செல்வோமா? ஒரு சிறிய மனிதாபிமான காரியம் அவருடைய சிந்தனையை மாற்றிவிடும். மிகவும் பிரச்சனைகள் இருக்கும் ஒருவரிடம் அவருடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அவரிடம் ஆறுதலாக பேசி நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று கூறும்போது அந்த மனிதர் தன் வாழ்நாளில் நீங்கள் சொன்ன ஆறுதலான வார்த்தைகளை மறக்கவே மாட்டார். ஒரு சிறு அன்பான செய்கை எத்தனை ஆறுதலை கொண்டு வரும் தெரியுமா? தேவன் அன்பை நாம் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் கருவியாக செயல்படுவோமா? அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதித்து அவர் பெருக பண்ணுவாராக. ஆமென்.